திட்டங்கள்லாம் நிறைவேற்றல, அதனால திமுக இந்தந்த விஷயத்த வாக்குறுதிகளை சொல்லி ஏமாத்தி இருக்குன்ற புரிதல் மக்கள் மத்தியில வந்துருச்சா?
இது வந்து யங்ஸ்டர் மத்தியில், அப்புறம் வில்லேஜ் சைடில், கிராமப்புறங்களில் இந்த கலர் இருக்கு இல்லையா, இந்த கலர், இந்த ஃபாண்ட்டு, இந்த விஷயம், இது எல்லாமே என்ன ஒரு இதத்தை கொடுத்துருக்குன்னா திமுக நம்மளை ஏமாத்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுத்துருக்கு.
ம்.
இது இல்லாமல் இன்னொன்றும் நாங்கள் பண்ணியிருக்கோம்.
வீல்.
எஸ், வீல். என்னன்னா திமுகவின் துரோக சக்கரம். இந்த துரோக சக்கரத்தில் ஒவ்வொரு, இப்போ மீனவர்கள் அப்படின்னீங்கன்னா மீனவர்களுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்யலை, விவசாயிகள்னா அந்த விவசாயிகளுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்யலை, எத்தனை நூறு ரூபாய் கேஸ் மானியம் வழங்கப்படலை, அஞ்சு லட்சம் இளைஞர்களுக்கு அரசு வேலைன்ட்டு அல்வா கொடுத்துட்டாங்க, எது எதுக்கு அல்வா கொடுத்தாங்க அப்படின்னு சும்மா ஒரு பத்து விஷயத்த சொல்லியிருக்கோம். பெட்ரோல் விலை லிட்டருக்கு அஞ்சு ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு நாலு ரூபாயும் குறைப்போம்னு சொன்னாங்களே, அது அல்வா. பட்டியலின மக்களின் கலப்பு திருமணத்திற்கு அறுபதாயிரம் சிறப்பு உதவி மற்றும் எட்டு கிராம் தங்கம் வழங்கப்படும்னு சொன்னாங்க, அது ஒரு மிகப்பெரிய அல்வா. மாணவர்களின் கண் கல்வி கடன்களை அரசே திருப்பி செலுத்தும்னாங்க, அது ரொம்ப பெரிய அல்வா. அப்புறம் மாநகராட்சி நகராட்சிக்கு சொந்தமான கடைகளில் வாடகையை மறு ஆய்வு செஞ்சு புதிய வாடகை கொடுப்போம்னாங்க, அது நிர்ணயிக்கப்படும்னாங்க, அதுவும் பெரிய அல்வா. இந்த மாதிரி நிறைய அல்வா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய துரோக சக்கரம்.